விஜயோட அடுத்த டைரக்டர், தலையோட புது யங் ஹீரோயின், ரஜினியோட பார்ட் டூ படம் ரகளையான வர்ணஜாலம் பிட்ஸ். வெரைட்டி தானே நண்பா வாழ்க்கை. ஃபுல் மீல்ஸா வளைச்சு கட்டுறது ஒரு வகை ருசினா, கால நேரமே போறது தெரியாம நொறுக்கல்ஸ உள்ள தள்ளுறதும் கூட ஒரு வகை வெரைட்டி தானே. அதே மாதிரி தான் ஒரே நியூஸ பக்கம் பக்கமா வாசிக்கிறத விட பல நியூஸ ஒரே மூச்சுல தர பிட் ஸ்பெஷலும் கூட ஆசம் தானே. உங்களை வாவ் அப்படின்னு சொல்ல வைக்கிற சினி பிட்ஸ் கொஞ்சத்தை நொறுக்கலாமா? தி காட் படத்தை முடிச்சுட்டு அரசியலுக்குள்ள தளபதி நுழையறதுக்கு முன்னாடி பண்ண இருக்கிற படம் செமத்தியான ஒரு சமூக கருத்தான படமும். சோ இந்த படத்தை மாஸ் அண்ட் ஜாலி பிளேவர்ஸ்ல படம் எடுக்கிறவங்க கிட்ட கொடுக்காம ரொம்பவே அடர்த்தியான கண்டென்ட் வச்சு கதை பண்ற டைரக்டர்ஸ் கிட்ட தான் விஜய் கொடுத்திருக்காரு. வெற்றிமாறன், வினோத் அப்படின்னு கருத்தான படம் எடுக்கிற டைரக்டர்ஸ் ஒரு அலச அலசிட்டு லாஸ்ட்ல கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட வந்து நிக்கிறாரா விஜய். ரெண்டு பேருமே எப்பவோ சேர்ந்திருக்க வேண்டியது, ஆனா தள்ளி போய் தள்ளி போய் இதோ தளபதியோட லாஸ்ட் படம் சுப்புராஜோட கைக்கு வந்திருக்கு. இறைவி, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் மாதிரியான ஹெவி வெயிட் கதையோட்டத்தோட இந்த கதை நகரப்போதான். மியூசிக் மட்டும் கார்த்திக் சுப்புராஜோட ஃபேவரட்டான சந்தோஷ் நாராயணனா இல்லாம மறுபடியும் அனிருத் கிட்டே கை கோர்க்கிறாரு தளபதி. தல அஜித் புதுசா ஒரு படம் நடிச்சு அதை ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள ஒரு யுகமே கழிகிற மாதிரி ஆயிடுது. எப்பவோ ஸ்டார்ட் பண்ணப்பட்ட விடாமுயற்சி எப்ப ரிலீஸ் ஆகும்னே தெரியாம போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தன்னோட அடுத்த படமான குட் பேட் அக்லி அறிவிச்சு ஆச்சரியப்படுத்தினார். சோ அந்த படத்துக்கான திரைக்கதை அண்ட் சீன்ஸ் உட்காந்து உட்காந்து தீட்டிக்கிட்டு இருக்காரா டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன். ரீசெண்டா பளிச் ஹீரோயின், பக்கா டூயட் அப்படின்னு எதுலயுமே ஆர்வம் காட்டாம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் அதிரடியாவே தன்னோட படங்களை கொடுத்துட்டு இருக்கிற தலை ஃபர்ஸ்ட் டைமா மறுபடியும் பழைய ஃபார்முக்கு திரும்ப போறார். ஆதிக் அநியாயத்துக்கு அடம் பிடிச்சதுனாலதான் தன்னோட லுக்கையும் யூத் ஆக்குற அஜித் இந்த படத்துல டூயட் பாட போறார். இதுல செம பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னா, தெலுங்கு குண்டூர் காரம் ஸ்ரீலீலா தான் இதுல தலையோட தலைவி அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீலீலாவோட ஆட்டத்துக்கு மகேஷ் பாபுவாலே ஈடு கொடுக்க முடியல. தலை நிலை என்ன ஆக போகுதோ. லோகேஷ் டைரக்ட் பண்ற படத்தை முடிச்ச உடனே ஜெயிலர் டூக்கு வராரு தலைவர். ஆக்சுவலா பாட்ஷா, அண்ணாமலை, முத்து, வீரா, படையப்பா மாதிரி தன்னோட எந்த மெகாஹிட் படங்களோட செகண்ட் பார்ட்க்கும் சம்மதிக்காத ரஜினி இந்த படத்துக்கு மட்டும் ஓகே சொல்லிருக்காரு. ஜோடியா அநேகமா நம்ம நயன்தாராவா தான் இருப்பாங்க. இதனைக்கும் ஜெயிலர் படத்தோட கதையோ திரைக்கதையோ சீன்ஸோ அப்படி ஒன்னும் ஆகா ஓஹோ கிடையாது அப்படின்றது ரஜினியோட எண்ணமாவே இருந்துச்சு. சோ இதை ஓப்பனாவே அதோட சக்சஸ் மீட்ல பேசினவர் இந்த படம் ஹிட் ஆக காரணம் அனிருத்தோட மியூசிக். ஆவரேஜை விட கொஞ்சம் மேலா இருந்த அந்த படம் இவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சதுக்கு அவரோட மியூசிக் தான் காரணம் அப்படின்னு ஓப்பனாவே பேசியிருந்தார். ஆனாலும் கூட ஜெயிலர் படத்தோட பார்ட் டூக்கு ஒத்துக்க காரணம் அதோட ப்ரொடக்ஷன் சைடான சன் பிக்சர்ஸ் கொடுத்த அன்பு அழுத்தம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓடு ஓடுன்னு ஓடுற தளபதியோட ரீ ரிலீஸ் கில்லி. வெறித்தன வெறியால விஜய் மேல காண்டா இருக்காரா ரஜினி சார், என்ன அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். இந்திய சினிமாவில ரீப்ளேஸ் பண்ணவே முடியாத மாஸ் வசூல் மன்னன் நான் தான் அப்படின்னு ரொம்ப கெத்தா காலர் தூக்கி விட்டுட்டுக்கலாம் தளபதி விஜய். காரணம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கிரீன் பண்ணப்பட்ட படம் எல்லாம் வசூல் மழையை கொட்டுது. அவரோட கில்லி படம் இப்ப ரீ ரிலீஸ்ல வசூல பொழிஞ்சிட்டு இருக்கு. கில்லிய ரீ ரிலீஸா இல்லாம ஃப்ரெஷ் படம் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பண்றது அவரோட ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, ஒரு காமன் சினிமா ஆடியன்ஸும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் குவியறதுனால கில்லிக்கு எகிரி நிக்குது மாசும் கிரேஸும். சோ தமிழ் சினிமாவில மாஸ் மைல் ஸ்டோன் படைப்புகள்ல கில்லிக்கு எப்பவுமே தனி இடம் இருக்கு. இத்தனைக்கும் இது ஒன்னும் ஒரிஜினல் தமிழ் படம் கிடையாது, பக்கா ரீமேக். தெலுங்குல மகேஷ் பாபு மெகா ஹிட் அடிச்ச ஒக்கடோவை தான் தமிழ்ல கில்லி ஆக்கி மரணமா செட் அடிச்சாங்க.